கடைக்கு தேவையான மாவு ஐட்டங்கள்லாம் அன்றைக்கி வாங்கினா ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். அதில் உள்ள விலைப்பட்டியல் விவரம் தான் இன்றைக்கி போடுறேன். ரெண்டு அட்டை ஊறுகாய் வாங்கியிருக்கேன். மைதா இது எலுமிச்சங்காய் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் ரெண்டு அட்டையும் சேர்ந்து 60 ரூபா. அதில் நமக்கு வந்து ஒரு பீஸ் 1 ரூபா 50 பைசா வச்சு தருவாங்க. ரெண்டு நாலு அட்டைக்கும் சேர்த்து நமக்கு 20 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. அதுபோல் வந்து அரை கிலோ மைதா மாவு ஒரு நாலு பாக்கெட் வாங்கியிருக்கேன். நாலு பாக்கெட் வந்து எவ்வளோ ரூபானா 108 ரூபா. நமக்கு ஒரு பீஸ் 27 ரூபா வச்சு தந்திருக்காங்க. அதுபோல் 200 கிராம் வந்து கடலை மாவு வாங்கியிருக்கு. 140 ரூபா. நமக்கு ஒரு பீஸ் வந்து 28 ரூபாய்க்கு தந்திருக்காங்க. அதே போல் கார்ன்ஃப்ளவர் மாவில் வந்து ஒரு அஞ்சு பீஸ் வாங்கியிருக்கேன். அஞ்சு பீஸ் வந்து 200 கிராம் 80 ரூபா நமக்கு தந்திருக்காங்க மொத்தமாட்டு. அதில் ஒரு பீஸ் வந்து நமக்கு 16 ரூபா ரேட்டில் உள்ளது. அதுபோல் சக்தி பஜ்ஜி போண்டா மிக்ஸ் வந்து வாங்கியிருக்கு அஞ்சு பீஸு. அஞ்சு பீஸ் வந்து 140 ரூபா. கடலை மாவும் போண்டா மிக்ஸும் ஒரே ரேட்டு தான். 140 ரூபா. நமக்கு ஒரு பீஸ் வந்து 28 ரூபாய்க்கு நமக்கு தந்திருக்காங்க. அதுபோல் மைதா மாவு 200 கிராம் வாங்கியிருக்கு. 200 கிராம் வந்து அஞ்சு பீஸ் வாங்கியிருக்கேன். 16 ரூபா, 60 ரூபா போட்டிருக்காங்க. நம்மளுடைய ரேட்டு வந்து ஒரு பீஸ் வந்து 12 ரூபா வருது. அதுபோல் வந்து ஹெட் அண்ட் ஷோல்டர் ஷாம்பு அது வந்து ஒரு சரம் வாங்கியிருக்கோம். ஒரு சரம் வந்து 40 ரூபா இருக்கும். அதில் வந்து நமக்கு 22 பீஸ் இருக்கும். ஒரு பீஸ் வந்து 1 ரூபா 60 பைசா வச்சு வரும். அதில் ஒரு 40 பைசா தான் நமக்கு ஒரு பீஸ் விற்றா கிடைக்கும். அதுபோல் ஓகே பொரி வந்து ஒரு சரம் வாங்கியிருக்கோம். 53 ரூபா. 5 ரூபா 30 பைசா வச்சு வரும். விற்றோம்னா நமக்கு அதில் ஒரு 7 ரூபா லாபம் வரும். டைரி மில்க் வந்து ஒரு ஆறு பீஸ் வாங்கியிருக்கேன். மீதி வந்து ரூபாயில் 27 ரூபா 60 பைசாக்கு தந்திருக்காங்க. ஒரு பீஸ் 4 ரூபா 56 பைசாக்கு வரும். மொத்தமாக இன்றைக்கி 760 700 ரூபா 700 ரூபாய்க்கு ஜாமான் எடுத்திருக்கு. அதில் நமக்கு கிடைச்ச லாபம் 17 ரூபா, 172 ரூபா 40 பைசா லாபம் கிடச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.